Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிறமொழி சொற்கள் அல்லது ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அதுதான் பார்க்க போகிறோம். part one video இலக்கணத்தில் நியூ சிலபஸில் பார்க்குறோம்.
நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் என்னென்ன வீடியோ போடுறோம்னா ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி, TNPSC எல்லாத்துக்குடைய நோட்ஸும் போடுறோம். வரிசையாக எக்ஸாமும் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில சொல் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஆங்கிலம் இல்லது வேறு மொழியோட சொல் கொடுப்பாங்க, அதுக்கு நம்ம தமிழ் சொல்ல எழுதணும். ஓகேங்களா? அதான் கேள்வி. வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. திருவிழாவிற்கு முக்கியஸ்தர்கள் வருகை புரிந்தார்கள். முக்கியஸ்தர்கள்னால் என்னென்னா முதன்மையானவர்கள்னு அர்த்தம். எந்த ஆப்ஷனில் இருக்குதுன்னு பாருங்கள். ஆப்ஷன் டியில் தான் இருக்குது, அதான் கரெக்டு. ஓகேங்களா? அப்போ option D correct. Next question, நேரான ஒன்று கொடுத்துருக்குறாங்க டெரகோட்டான்னு, அதுக்கு நேரான தமிழ் சொல் அறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. டெரகோட்டானா சுடுமண் சிற்பம் அப்படின்னு அர்த்தம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பொறுத்துக. பொறுத்துக ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா கிரியேட்டர். கிரியேட்டர்னா இப்போலாம் அதிகமாக ஆயிட்டாங்க, யூடியூப்பில் அதிகமாக வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் படைப்பாளர்கள். ஓகேங்களா? கிரியேட்டர்னால் படைப்பாளர்கள், ஆர்டிஸ்ட்னா கலைஞர், கார்ட்டூன்னா கருத்து படம். ஓகேங்களா? கேவ் பெயிண்டிங்னா குகை ஓவியங்கள். அதான் ஆன்சர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இந்த கேவ் பெயிண்டிங் வந்து அடிக்கடி கேட்கப்படுற ஒரு ஒன் வேர்டு. சரிங்களா? அதை மனப்பாடமாக வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். என்னென்னா விஷம்னா அதுக்கு தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. விஷம்னா நஞ்சுன்னு அர்த்தம். ஆப்ஷன் பி தான். நெக்ஸ்ட்டு அஞ்சாவது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். அஞ்சாவது கொஸ்டின் என்னென்னா பிறமொழி சொற்களுக்கு வாக்கியங்களை தேர்வு செய்க. பெற்றோர்களிடம் பர்மிஷன். பர்மிஷன்னா என்ன தமிழ் விரிவாக்கம்? அனுமதி. பெற்றோர்களிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள் அப்படின்னு வரும். இங்கே சொன்னாங்கன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது ஆப்ஷன் இல்லை, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு ஆறாவது கொஸ்டின், பிறமொழி சொல்லற்ற தொடர் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஏழாவது கொஸ்டின், இதில் தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தவறான இணைனா ஹோட்டல்னா உணவகம், ரைட்டு. நாஸ்டானா பலகாரம், அதான் தப்பு. ஏன்னா நாஸ்டானா பிறமொழி சொற்கள். ஹிந்தியில் வந்து காலை உணவகம் இல்லைன்னா காலை உணவு இல்லைன்னா சிற்றுண்டின்னு சொல்லுவாங்க, அதான். அதனால் ஆப்ஷன் பி மட்டும்தான் தப்பு, மற்ற எல்லாம் கரெக்டு. ஓகேங்களா? எட்டாவது கொஸ்டின், பிறமொழி சொற்கள் கலவாத தொடர்கள் எழுதுக. என் நண்பன் ஏரோப்ளேன். ஏரோப்ளேன் வராது, வானூர்தின்னு தான் வரும். என் நண்பன் வானூர்தியின் பயணம் செய்தான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். ஒன்பதாவது கொஸ்டின் என்னென்னா பிறமொழி சொற்கள் கலவாத தொடர்களை எழுதுக அப்படின்னா ராமநாதபுரம் சமஸ்தானம் அது இல்லை, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். ஓகேங்களா? மற்ற எல்லாமே பிறமொழி சொற்கள் கலந்துருக்கு. பத்தாவது கொஸ்டின் என்ன கரெக்டுனா டாக்குமெண்ட்னா ஆவணம், அதான் கரெக்டு.
இரிகேஷன்னா பாசனம்னு அர்த்தம். அது ஆப்ஷன் ஏல இருக்குது. அது எல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு ஃபாரஸ்ட்ரினா தமிழ் சொல் வந்து வனவியல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பன்னெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். பன்னெண்டாவது கொஸ்டின் என்னென்னா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இம்சைனா துன்பம்னு அர்த்தம். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இம்சைனா இன்பம் கிடையாது, துன்பம் தான். நெக்ஸ்ட்டு பதிமூணாவது கொஸ்டின், கிரீடம்னா மணிமுடி, அதான் கரெக்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மணி அழகு, பொன், மணி இதெல்லாம் வராது, மணி முடி தான் கரெக்டு. பதினான்காவது கொஸ்டின், ஆஸ்தினா சொத்து. ஓகேங்களா? செல்வமோ பணமோ வருமானமோ வராது. ஆஸ்தினா பரம்பரை பரம்பரையாக வர சொத்து. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுக்கு கேட்டிருக்காங்கன்னா இதில் எது கரெக்டான இணையில இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பதினாறாவது கொஸ்டின் என்னென்னா கம்ப்யூட்டர் அப்படின்னா கம்ப்யூட்டர்னா கணினி. ஓகேங்களா? க ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பதினேழாவது கொஸ்டின் பார்க்கலாம். பதினேழாவது கொஸ்டின் பொருந்தாத இணையை கேட்டிருக்காங்க. பொருந்தாத இணையினும் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பதினெட்டாவது கொஸ்டின் சொல், எந்த சொல் தமிழ் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கரன்சி நோட்னா பணத்தாள், அதான் கரெக்டு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பத்தொன்பதாவது கொஸ்டின், சென்னையில் இவ்வருடம் மழைப்பொழிவு அதிகம் அப்படின்னு வந்திருக்கு. இதில் எந்த தொடர் கரெக்டுனா காற்றின் உதவினால் செலுத்தப்படுவே பாய்மர கப்பல்கள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு எர்த்து வார்ம்னா நாங்குள் புழு. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வெயிட்னா எடை, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இந்த பொருத்துகளில் அத்தஸ்டிக்ஸ்னா அழகியல், ஆர்டிஃபேக்ட்னா கலைப்படைப்பு, டெக் டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல், மைத்னா தொன்மம். ஓகேங்களா? அந்த மைத் தொன்மம் வந்து அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? ப்ரௌசர்னா உளவி அப்படின்னு கரெக்டான ஆன்சர் வந்து பி. நெக்ஸ்ட்டு வந்து இருபத்தி நான்காவது கொஸ்டின். இருபத்தி நான்காவது கொஸ்டின் என்னன்னா கீழ்கண்டவற்றுள் திசை சொற்கள் கண்டறிக அப்படின்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சமுதாயம் என்ற வடமொழி சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் சொற்கள்னா மண் பதை, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இது part - ஒன் வீடியோ. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த கொஸ்டின் போடுறேன். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் எல்லாத்தையும் போடுறேன். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இலக்கணத்தில் எல்லா டாபிக் படி ஒன் பை ஒன்னாக எல்லாத்துலேயும் இரநூறுலேருந்து முந்நூறு கொஸ்டின் படி போட்டுக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.